Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு வருகிறார் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை கிணற்று நீர் குறித்து ஆய்வில் வெளியான தகவல். வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சியின் எதிர்பார்ப்பு, சுமந்திரன் கருத்து. தமிழரசு கட்சியின் கிளிநொச்சியின் பிரதேச சபைகளில் உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். இயக்கச்சியில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம். பிம்பிளியில் தமிழீழ நீதிக்காக பதாகை ஏந்திய உதைபந்தாட்ட வீரர். தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். எவ்வாறு வருகை தரும் அவர் பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான அனுர அரசின் முயற்சிகள் குறித்து தீவிர கவனம் எடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அப்போதைய மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் சயீத் அல் குசைன் நாட்டிற்கு விஜயம் செய்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகரின் இந்த பயணத்தின் பொழுது இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகள் குறித்து அதிக அவதானம் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய விஜயத்தின் போது பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மூலம் திருத்தம் உட்பட நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற வேலை திட்டம் தொடர்பில் உயர்ஸ்தானிகர் விசேட கவனம் செலுத்தவுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை கிணற்று நீரில் மலத்தொற்று இருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. தற்பொழுது தொற்று நீக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வைத்தியசாலையின் வளாகத்தில் உள்ள கிணற்று நீர் வைத்தியசாலையின் அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கிணற்று நீர் வைத்தியசாலைக்குள் உள்ள சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு குடிநீருக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த நீரில் சில நாட்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் மூலம் மலத்தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் மலத்தொற்று நீக்கியாக குளோரின் பயன்படுத்தப்பட்டு வருவதோடு வைத்தியசாலையின் கிணற்றில் காணப்படும் மலத்தொற்று கிருமிகளை நீக்கம் செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை நகரையும் நகரை அண்டிய பிரதேசங்களிலும் பெரும்பாலான கிணறுகளில் மலத்தொற்று காணப்படுகிறது. கடந்த வருடம் கிளிநொச்சி மாவட்டத்தின் நகரையும் நகரை அண்டிய பகுதிகளின் பொது கிணறுகள் உள்ளிட்ட சில கிணறுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி பல கிணறுகளில் மலத்தொற்று இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் கிணற்று நீரை குடிப்பதற்கு பயன்படுத்துகின்ற போது நன்கு கொதிக்க வைத்து பயன்படுத்த வேண்டும் அல்லது கிணற்று நீரில் குளோரின் இட்டு பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பு. வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் முப்பத்தைந்துக்கும் அதிகமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி எதிர்பார்த்துள்ளதாக அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கில் முப்பத்தைந்து சபைகளில் ஆட்சி அமைக்க எதிர்பார்ப்புடன் உள்ளது. அண்மைய நாட்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய தரப்புகளோடு நாம் நடத்திய பேச்சுக்களின் அடிப்படையில் இந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற சபைகளில் அந்தந்த கட்சிகள் மேயர், தவிசாளர் பதவிகளுக்கான உறுப்பினர்களை முன்மொழிய உள்ளதோடு அவர்களுக்கான ஆதரவை மேற்படி கட்சிகள் வழங்குவது என்ற பொதுப்படையான இணக்கப்பாடும் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதே சமயம் சாவகச்சேரி நகரசபை உள்ளிட்ட சம ஆசனங்களை பெற்ற சபைகள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணக்கப்பாடு எட்டப்படாமையால் நாமும் உறுப்பினரை தவிசாளர் பதவிக்கு முன்மொழிவோம். அவ்வாறு முன்மொழியப்படும் உறுப்பினருக்கு காணப்படும் ஆதரவின் அடிப்படையில் ஆட்சி அமைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் நேற்றைய தினம் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். கட்சியின் கிளிநொச்சி அலுவலகமான அறிவகத்தில் குறித்த சத்திய பிரமாணம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்றது. ஓய்வு நிலை அதிபர் நாகலிங்கம் சோதிநாதன், மாவட்ட பிரஜைகள் குழு தலைவர் கிருஷ்ணபிள்ளை சின்னராசா, முன்னாள் வடமாகாண கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா ஆகியோர் முன்னிலையில் தமது சத்திய பிரமாணத்தை அவர் மேற்கொண்டுள்ளார். இயக்கச்சி பகுதியில் நேற்று நடைபெற்ற இளைஞர் கழக நிர்வாக தெரிவின் பொழுது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இளைஞர் கழக நிர்வாக தெரிவுக்கு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர வரவிருந்த நிலையில் இயக்கச்சி மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் கிராம சேவகர் அலுவலகத்துக்கு முன்பாக நேற்று முற்றுகை போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற இயக்கச்சி பகுதி வேட்பாளர்களில் ஒருவருக்கு போனஸ் ஆசனத்தை பகிர்ந்தளிக்காமல் குறைந்த வாக்குகளை பெற்ற நபர்களுக்கு ஆசனத்தை பகிர்ந்தளித்ததற்காக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் இவ்வாறு தெரிவித்தனர். பெம்லி சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற்ற தேசிய லீக் விளம்பர உதைபந்தாட்ட போட்டியின் இறுதிப் போட்டியில் பிமல் ஜோகநாதன் தமிழீழ நீதிக்கான பதாதையை ஏந்தி நின்றார். பிமல் ஜோகநாதன் வேல்ஸ் நைன்டீன் வயதுக்குட்பட்ட தேசிய அணி மற்றும் பிரென்ஸ்லி கழக அணிக்காக விளையாடி வருகிறார். இந்நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற தேசிய லீக் விளம்பர உதைபந்தாட்ட இறுதிப் போட்டியில் விளையாடுவதற்காக இவரை ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஒலாம் அட்டலிக் கழகம் இதில் அவர் விளையாடிய கழகம் மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றியீட்டியது. இதனிடையே பிமல் ஜோகநாதன் விளையாட்டரங்கில் தமிழ் ஈழத்துக்கான நீதி என ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட பதாகை ஒன்றை ஏந்தி நின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.